இது எலெக்ஷன் தேவையா? இதுக்கு இன்னும் பதினாலு மாதம் தான் இருக்குது. எலெக்ஷன் ஒரு கேடா ஈரோடுக்கு? நான் கேட்குறேன். அது எந்த லட்சணத்தில் நடக்க போகுது நமக்கெல்லாம் தெரியும்ல. கண்ணால் பார்த்தோம்ல Patti Formula வை. எங்களை தவிர யாரும் ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்னு பிஜேபி எப்படி நினைக்குதோ அதே தான் திமுக நினைக்குது. ஈரோடு பை எலெக்ஷன் நடத்துகிற லட்சணத்தை பார்த்தாலே தெரியுதுல்ல. எதிர்கட்சி கேண்டிடேட் கேம்பெயினுக்கு போகும்போது ஆளே இல்லைன்னா அப்புறம் என்னங்க? தெருவுக்கு ஒரு மந்திரி உட்காந்துருப்பான், ஒவ்வொரு எம்எல்ஏ வாங்க மூ நூற்றி முப்பது எம்எல்ஏ வாங்க தான் இருப்பான். நாடா இது சுடுகாடுங்க. இது இதுக்கு இது இந்த இந்த லட்சணத்தில் இது இடைத்தேர்தல் ஒரு கேடு. இதுக்கு இவங்க இந்தியா கூட்டணி எங்கே இருக்குது? இந்தியா கூட்டணி. Congress என்பது திமுகவின் தொங்கு சதை. இதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். சொன்னால் Congress தோழர்களுக்கு கோபம் வரும், மன்னிக்க வேண்டும். இதுதான் உண்மை.
கோச்சிக்கலாம் மாட்டாங்க. மனுநீதி சோழன் ஆட்சின்னு சட்டசபையில் சொல்கிற அளவுக்கு போனவங்க.
அவங்க மனுநீதி சோழன் ஆட்சின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ ஒரு காமெடி த காமெடி பீஸான ஒரு ஆக்டிவிட்டி. ஜனங்க உங்க மூஞ்சில துப்ப மாட்டாங்களா? நான் கேட்குறேன். மொத்தமாக Congress ஐ திமுக கிட்ட அடகு வச்சாச்சு. இது ஒரு வெட்கங்கெட்ட செயல். Congress ஐ திமுகவுடன் மெர்ஜ் பண்ணிடலாம். Congress மட்டும் இல்லை, ரெண்டு இடதுசாரிகள், விசிகா, கா Congress நாலு கட்சியுமே திமுகவில் மெர்ஜ் பண்ணிடலாம். மதிமுக ஏற்கனவே திமுகவில் தான் இருக்குது. உயர்ந்த லட்சியங்களை பேசக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இடைத்தேர்தல் எவ்வளவு அலங்கோலமாக நடக்குது, பணப்பட்டுவாடா எவ்வளோ ஷேம்லெஸ்ஸாக நடக்குது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சும்மா இந்துத்துவ எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புன்னு பேசிக்கிட்டு உள்ளூரில் கேவலமான அரசியலை பண்ணிங்கன்னா இங்கே மதவாதம் வளர்றதை தடுக்க முடியாது. ஏடிஎம்கே புறக்கணிப்பது என்று முடிவெடுத்தால் அது சாலச் சிறந்தது. என கேட்டால் எல்லா கட்சியுமே, நாம் தமிழர், விஜய், பிஜேபி அத்தனை பேரும் புறக்கணிக்கணும். இது திமுக கூட்டணி, திமுக மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் முகத்தை கரியள்ளி பூசியதாக இருக்கும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைக்கான இடைத்தேர்தல் ஒரு ஆட்சியில் இரண்டாவது இடைத்தேர்தலை வந்து சந்திக்குது. துரதிருஷ்டவசமாக ஈவி கே இளங்கோவன் இறந்ததுனால பிப்ரவரி ஐந்தாம் தேதி தேர்தல், எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. இந்த பக்கம் வந்து இல்லாத இந்தியா கூட்டணியிலிருந்து திமுக போட்டியிடும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளி வந்திருக்குது. அதிமுக புறக்கணிக்க போகிறதாக சொல்கிறாங்க. பாஜக களமிறங்க வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் இறங்குறாங்க. வழக்கம் போல் தவெக தள்ளி போடுறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
Congress தன்னுடைய தொகுதியை திமுகவிடம் தாரை வார்த்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் என்றைக்கு பிரதமர் இந்திரா காந்தி அன்றைக்கு நாடாளுமன்ற, மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல் ஒன்றாக வந்தபொழுது வெறும் பத்து சீட்டு லோக்சபாவுக்கு வாங்கிட்டு அசம்பிளியில் ஜீரோ சீட்டு வேணான்னு கருணாநிதிகிட்ட எழுதி கொடுத்தாங்களோ அன்னைக்கு ஆரம்பித்த Congress ஓட சரிவு இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு கால்கோள் நட்டவர் இந்திரா காந்தி. அதன் பிறகு தொடர்ச்சியாக வந்தவர்கள் தங்கள் பங்குக்கு Congress ஐ திமுக, அதிமுக என்று மாறி மாறி அடகு வைத்தார்கள். இன்றைக்கு அதனுடைய மற்றுமொரு முக்கியமான மைல்கல்லாக Congress போட்டியிட்ட தொகுதி, இடைத்தேர்தல் வந்தது உண்மைதான், போட்டியிட்ட தொகுதி இன்றைக்கு திமுகவிடம் தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இதை தாரை வார்த்தார்கள் என்பது குறித்த தெளிவு கூட இன்னமும் இல்லை. முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே Congress போட்டியிடும்னு அனௌன்ஸ் பண்ணாங்க, Selvaperunthgai அனௌன்ஸ் பண்ணார் இல்லையா? அதுக்கு அப்பயே வந்து திமுக இதில் விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரு மந்திரி சொன்னார் முதலமைச்சர் முடிவு செய்வார் அப்படின்னு. அந்த பிறகு நேற்றைக்கு நேற்றைக்கு இன்றைக்கு காலையில் வந்திருக்கக்கூடிய நேற்று இரவு வந்த அறிக்கை Selvaperunthgai சொல்கிறார், அது கூட திமுக விடலை.
நேற்று இரவு
Selvaperunthgai விடுறாரு, இந்த தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பாக திமுக போட்டியிடணும்
இன்னைக்கு காலையில் திமுக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதான் மொத்தமாக Congress ஐ திமுக கிட்ட அடகு வச்சாச்சு. இது ஒரு வெட்கங்கெட்ட செயல். Congress ஐ திமுகவுடன் மெர்ஜ் பண்ணிடலாம். Congress மட்டும் இல்லை, ரெண்டு இடதுசாரிகள் Vck கா Congress நாலு கட்சியுமே திமுகவில் மெர்ஜ் பண்ணிடலாம். மதிமுக ஏற்கனவே திமுகவில் தான் இருக்குது. அதனால் அவங்கள பற்றி ஏன் கே பேசலன்னு யாரும் கேட்க வேணாம். ஏன்னா அவங்க நாலு எம்எல்ஏவும் திமுக சிம்பலில் தான் நிற்கிறாங்க. ஆகவே இந்த கட்சிகள் இதுவரை இல்லாத அளவுக்கு, திமுகவின் கூட்டணி கட்சிகள் இதுவரை வரலாறில் இல்லாத அளவுக்கு திமுகவோட கொத்தடிமைகளாக, குற்றேவல் புரியும் கட்சிகளாக மாறி இருக்கிறார்கள் என்பதுதான் வெட்கக்கேடான செயல். இதை சொன்னால் அவர்களுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வரும். யோசித்து பாருங்கள், Congress கட்சி இருந்த போட்டியிட்ட தொகுதியை திமுக எதற்காக கொடுக்கிறீர்கள்? இதற்கான விளக்கம் என்ன? இப்போ இதை அனௌன்ஸ் பண்ணீங்கல்ல, ரெண்டு கட்சியும் விளக்கணும்ல, என்னென்னு எதை தான் இவங்க விளக்குனாங்க? பத்து கோடி ரூபாய் சிபிஐ வாங்கினா, சிபிஎம் வாங்கினா பத்து பதினஞ்சு கோடி சிபிஎம் வாங்க, பதினஞ்சு கோடி சிபிஐயும் பத்து கோடி சிபிஐயும் வாங்கும்போது கூட, சிபிஎம்மும் வாங்கும்போது கூட மக்கள்கிட்ட விளக்குனாங்களா? விளக்கல.
இல்லை
திமுக போய் அதை வந்து எலெக்ஷன் கமிஷனில் அஃபிடவிட் போட்ட பிறகு தான் மக்களுக்கு தெரிய வருது. இன்ன வரைக்கும் எதுக்கு வாங்கினோம், திரும்ப கொடுத்தோமா? புதிய பொதுச் செயலாளர் நேற்று வந்திருக்காரு, அவங்களுக்கு வந்து சண்முகம், எவனும் கேட்கவும் இல்லை ரிப்போர்ட்டர்ஸு, ஐயா நீங்கள் வாங்கினீங்களே பத்து கோடி, அதை திரும்ப கொடுத்தீங்களான்ற சிம்பிள் கொஸ்டின் ஏன் எவனுமே கேட்க மாட்டேன்றான்? அல்லது தார்மீக கடமை சிபிஎம்க்கு இல்லையா? இதோட இதை தொடர்பு படுத்தி பேசுறதா நினைக்க வேணாம். சரி, இந்த இஷ்யூக்கு வருவோம். எதற்காக இந்த தொகுதியை Congress திமுக விட்டு கொடுத்தது என்ற தகவலை Congress ஏன் சொல்லவில்லை?
சொல்லியிருக்காங்க சார். அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே உள்ள நிலையில் மாண்புமிகு தமிழ் முதலமைச்சர் மற்றும் இந்தியா கூட்டணியின் தமிழ்நாடு தலைவராக விளங்கி வரும் Mk Stalin அவர்கள் முதல் முறையாக கேட்டுக்கொண்டது இணங்க அகில இந்திய Congress தலைமை மற்றும் தமிழ்நாடு Congress தலைமையின் தீவிர ஆலோசனைக்கு பிறகு நாங்கள் அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு இந்தியா கூட்டணி சார்பாக ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் போட்டியிடுவார் என்று உறுதி செய்யப்பட்டது. அகில இந்திய அரசு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க நாட்டில் ஜனநாயகம் மலரச் செய்ய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வோம்.
ம் பத்து மாதம்ன்றது போய் பதினாலு மாதம் இருக்குது. இந்த சட்டமன்றத்தோட ஆயுள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரையில் இருக்குது. இன்னும் பதினாறு மே ஏழாம் தேதி வரைக்கும் பதினாறு மாதம் இருக்குது இன்னும்.
மே ஏழாம் தேதி
அதுவே போய். ரெண்டாவது, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? எதற்காக இந்த தொகுதியை நீங்கள் விட்டு கொடுக்கிறீர்கள்? இது கன்வின்சிங்காக இல்லையே அந்த ஆன்சர். முதலமைச்சர் ஆயிரம் கேட்பார், இது பொலிட்டிக்கல் சரண்டர் இல்லை.
Dmk சைட்லேருந்து பார்க்கும்போது வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து எதுக்கு ஒவ்வொரு வாட்டியும் கூட்டணி கட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம போட்டிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது.
திமுக எதை வேணால் நினைக்கட்டும், திமுகவோட நியாயத்தை பற்றி இப்போ பேச வரல. Congress ஓட நியாயம் என்ன, கூட்டணி கட்சிகளோட நியாயம் என்ன?
Congress ஓட நியாயம் கேண்டிடேட் இல்லை, செலவு பண்ணுறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஒவ்வொரு வாட்டி திமுகவை செலவு பண்ணிட்டும் இருக்க முடியாது. ஏற்கனவே ரெண்டு வாட்டி பண்ணிட்டாங்க, மூணாவது வாட்டி அவங்ககிட்டயும் கேட்கவும் முடியாது, அவங்க பண்ணுறதுக்கு தயாராகவும் இல்லை. அப்போ Congress இல் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் கிடையாது. போட்டால் திருப்பி ஏவிகேஸோட ஃபேமிலி கிட்டேயே போடணும், சஞ்சய் சம்பத்துக்கிட்ட போடணும், ஒரே குடும்பமா அப்படிங்கிற சர்ச்சை ஒன்று எழுந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது எதுக்கு அந்த சர்ச்சையெல்லாம், நம்மக்கிட்டையும் கேண்டிடேட் கிடையாது, அதனால நம்ம விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்துருக்கலாம்ல.
Absolute surrender.
Total surrender. இது ஒரு வெட்கங்கெட்ட அரசியல். Congress இருப்பதற்கான ஜீவித்திருப்பதற்கான தகுதிகளை இழந்து கொண்டிருக்கிறது. Congress ஐ கலைச்சிடுங்கன்னு தேச தேசப்பிதா மகாத்மா காந்தி சொன்னார்ல, எண்பது எழுபத்தஞ்சு வருஷமாக அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி ஆரம்பித்த அட்டூழியம் அது. இன்றைக்கி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இது போகுது. எவ்வளோ ஒரு வெட்கங்கெட்ட செயல் இது. நீங்கள் உங்கள் உங்கள் தொகுதியை திமுக கிட்ட அடகு வைக்கிறீங்க. இந்த ஒரு கேண்டிடேட்டால் தான் திமுக உங்கள் மெஜாரிட்டி இருக்குன்னா கூட செய்யலாம். சரி, தேசிய அளவில் திமுகவோட ஆதரவு Congress உக்கு தேவைன்னு அப்படி எதுவுமே கிடையாது. நூற்றி முப்பது எம்எல்ஏக்கு மேலே அவங்களுக்கு இருக்காங்க.
ஆனால் இது பீஸ்ஃபுல்லாக தானே இருக்குது. இப்போ கேட்டுக்கிட்டாங்க, அவங்களும் வந்து கொடுத்து விட்டு கொடுக்குறாங்க.
கண்டிப்பாங்க அது வந்து பீஸ்ஃபுல்லாக எப்படி இருக்குன்னா, தேசிய தலைமை வந்து இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோட தலைவரை மட்டும்தான் மதிப்பாங்க. மாநில தலைமையை மாநில உணர்வுகளையும் அவங்க மதிக்கவே மாட்டாங்க. இதனால தானே மூப்பனார் வெளியில் போனார், இதனால தானே நெடுமாறன் வெளியில் போனார்.
அவங்களோட ஸ்டேட் லீடர், ஸ்டேட் கமாண்டரை விட அலையன்ஸ் பார்ட்டியோட லீடர் தான் முக்கியம்.
அவங்க தான் அவங்களுக்கு முக்கியம். ஸ்டேட் கமாண்டருக்கு எந்த மரியாதையும் கிடையாது. ஸ்டேட் கமாண்டர் அங்கே போய் வெளியில் உட்காருனா வெளியில் உட்காரணும். திமுக கூட்டணியில் இருந்தாங்கன்னா ஸ்டாலினே, இப்போ அண்ணா திமுக கூட்டணியில் இருந்தாங்கன்னா இப்போ ஜெயலலிதா மாதிரி ஒரு லீடர் இருந்தால் ஜெயலலிதா, அவங்கள தான் மதிப்பாங்களே ஒழிய கூட்டணி கட்சியை மதிக்கவே மாட்டாங்க. கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் ரன் பண்ணார் கடைசி வரைக்கும். முப்பத்தாறு Congress எம்எல்ஏ வெளியிலேருந்து தான் ஆதரவு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு கோரிக்கை வலுப்பெற்றப்ப கருணாநிதி சொன்ன வார்த்தை என்ன? சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி சொன்னால் உடனே கொடுக்க தயார்னு. சோனியா அப்படி சொல்லுவாங்க? இல்லை, இது வந்து இது ஒரு சாதாரண டெவலப்மெண்ட்டாக இதை நினைக்காதீங்க. ஈரோடு கிழக்கு தொகுதி ரெண்டாவது இடைத்தேர்தல் வருது. வரும்பொழுது நீங்கள் இவங்க அனௌன்ஸ் எப்பயுமே இந்த அக்ரிமெண்ட் எப்படின்னா, லாஸ்ட் ஜென்ரல் எலெக்ஷனில் யார் யாருக்கு எந்த தொகுதியோ அந்த தொகுதி அவங்களுக்கு எத்தனை தடவை செத்தாலும் அவன் தான் நிற்கணும். இது எழுதப்படாத விதி. ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உடைச்சாங்க. எப்படின்னா சிபிஐ சிபிஎம்மோட சேர்ந்து நின்றுட்டு பன்னெண்டில் சிபிஐ கேண்டிடேட் புதுக்கோட்டையில் இறந்தப்ப அதிமுக கேண்டிடேட்டை போட்டுது. இவங்க போய் கெஞ்சி மன்றாடி பார்த்தாங்க, அந்த அம்மா அசைஞ்சே கொடுக்கல. கடைசியாக என்னாச்சுன்னா, நாமினேஷனுக்கு முதல் நாள் அந்த இறந்து போன புதுக்கோட்டை எம்எல்ஏவோட மனைவியை அழைத்து அரசு ஆசிரியர் பணியிடம் கொடுத்தாங்க. நம்முடைய தோழர் நல்ல கண்ணுவே போய் அவர் தலைமையிலே போய் தான் தோழர்கள் வாங்கினாங்க. கட்சியை டோட்டலாக அடகு வச்சது. அந்த இடைத்தேர்தலில் தான் காசு ஓட்டுக்கு பணம் கொடுக்கலன்னு சாலை மறியல் பண்ண அட்டுழியெல்லாம் நடந்தது. அப்போ ஜெயலலிதா அடியொற்றி ஸ்டாலின் போகிறார். திமுக கலைஞர் இருக்கும்போது எப்பயுமே ஒரு எலெக்ஷனில், ஜென்ரல் எலெக்ஷனில் எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்களோ அதில் யாராவது செத்தா எத்தனை முறை இடைத்தேர்தல் வந்தாலும் அவங்க தான் நிற்பாங்க. ஏன்னா இந்த அக்ரிமெண்ட் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு.
இன்ஃபேக்ட் எம்ஜிஆர் பீரியடில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, எந்த இடைத்தேர்தல்னு தெரியல, சிபிஐ வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க, எதிர் அணியில இருந்து ஜெயிச்சிட்டாங்க, பை எலெக்ஷன் வருது, அங்கே ஏற்கனவே சிபிஐ ஜெயிச்சிருக்காங்க, நம்ம ஆளுங்கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி அவங்களே ஜெயிச்சுக்கட்டும் போட்டியிட்டு, நம்ம கேண்டிடேட்டு நிறுத்த வேணாம் அப்படின்னு ஒரு முறை விட்டு கொடுத்ததாக கூட ஒரு தகவல் சொல்லப்படுகிறது.
இல்லை, எனக்கு அது நினைவில்லை. அப்படி இருந்தால் கூட அது வேறு பொலிட்டிக்கல் கம்பல்ஷனால் இருக்கும் வழியாக பெருந்தன்மையால் சத்தியமாக இருக்க வாய்ப்பு கிடையாது. இந்த கருத்தை சொல்கிறது பாமக தான் சொல்லணும். ஒரு ஜென்ரல் எலெக்ஷன்றது வேணாம், பை எலெக்ஷன்றது வேணாம், ஜென்ரல் எலெக்ஷன் தான், யார் ஜெயிச்சாங்களோ அவங்களுக்கே கொடுத்துருவோம். ஆனால் அதே பாமக பெண்ணாகரம் தொகுதியில் அவங்க அஃப்கோர்ஸ் சாரி நான் சொல்கிறது லாஜிக் தப்பு. இப்போ பாமக ஒருத்தர் தான் இந்த லாஜிக்கை சொல்லிகிட்டு இருக்காங்க, யார் இது பண்ணாலும் அவங்களுக்கே கொடுத்துடணுன்ட்டு. இதில் எழுதப்படாத விதி, இப்போ ஒரு அசம்பிளி ஜெனரல் எலெக்ஷன் அப்போ ஒரு ஒப்பந்தம் போடுறாங்கன்னா ஆறு சீட்டு எட்டு சீட்டு கொடுக்குறாங்க. இப்போ எட்டு சீட்டு கொடுத்து நாலு சீட்டு ஜெயிச்சிடறான். ஜெயிச்ச உடனே ஒரு வருஷத்துல, ரெண்டு வருஷத்துலேயே, மூணு வருஷத்துலேயே அல்லது நாலு வருஷத்துல அது எலெக்ஷன் அஞ்சு மா அஞ்சு மாதம் மேலே செத்துடுறாங்கன்னா இடைத்தேர்தல் வருதுன்னா புதுசாக அக்ரிமெண்ட் போட மாட்டாங்க. அந்த டென்யூருக்கான அஞ்சு வருஷத்துனால என்ன போட்டாங்களோ, நாலு வருஷத்துனால என்ன போட்டாங்களோ அதுதான் தொடரும்.
இன்கேஸ் அலையன்ஸ் பிரேக் ஆயிருந்தால் இவங்க நின்றுருக்கலாம். எக்ஸிஸ்ட்
பிரேக் ஆகுதுன்னா என்ன இருக்கலாம், அது வேற. அலைன்ஸ் கண்டினியூ ஆகிட்டு நான் போய் நிற்பன்றது வந்து இதை Congress உம் ஏற்றுக்குதுன்னா, சி Congress is vulnerable. Congress உக்கு பத்து சீட்டை சொலையாக ரெண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கொடுத்தது திமுக தான். இருபத்தொம்போதுலேயும் திமுக Congress ஐ கூட வச்சுக்குவோம். ரெண்டாவது அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் Congress இல்லைன்னா திமுகவால் சத்தியமாக ஜெயிக்க முடியாது. ஏன்னா க அது நம்பகத்தன்மை. மைனாரிட்டிஸ் வந்து கண்டிப்பாக கா திமுக ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா இவங்க பிஜேபியோட போக போகிறாங்க, அதனால தான் Congress ஐ கைட்டிட்டாங்கன்ற எண்ணம் வரும். அந்த நம்பகத்தன்மைக்காக தான் Congress ஐ கையில் வைத்திருக்கிறார் ஸ்டாலின். ஆனால் இந்த ஒரு எம்எல்ஏவை அவங்க தொகுதியில் போய் போடுறாங்க, இன்னும் பதினாறு மாதம் தான் இருக்குதுனாலும் பொலிட்டிக்கல் சரண்டர். இது எங்கே போய் முடியும்னா இருபத்தாறில் பேச்சுவார்த்தை நடக்கும்போது கொடுக்குற சீட்டை நீ வாங்கிட்டு போகணும்.
இல்லை, அங்கே தான் ஒரு கொஸ்டின் வருது. என்ன அப்படின்னா இருபத்தி ஆறில் இப்போது இருக்க மாதிரி அலையன்ஸ் பார்ட்டிஸை டேக்கெட் ஃபார் கிராண்டடாக Dmk எடுத்துக்க முடியாது. Vck டபுள் டிஜிட் கேட்குறாங்க, சிபிஐ சிபிஎம் வந்து எக்ஸ்ட்ரா சீட்ஸ் கேட்குறாங்க. Congress வந்து பழைய கணக்கு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபது இன்னும் அட்லீஸ்ட் அதில் கொஞ்சம் குறைஞ்சா கூட ஒரு forty plus or fifty forty to fifty சீட்ஸாக expect பண்ணுவாங்க. அது கீழே செட்டில் ஆக மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் சான்ஸ் கிடைச்சா வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஒரு ஸ்டேக்ஸ் கேட்பாங்கங்கிற வரைக்கும் Congress சார்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. Congress ஐ பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இங்கே ஒரு பை எலெக்ஷனே வந்து சரண்டர் பண்ணுறாங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அவங்களுக்கு இருபத்தொம்போது மட்டும்தான் மெயின், இருபத்தாறில் கூட கொடுக்குறத வாங்கிட்டு போயிடுவாங்க. நான் தான் சொன்னேன், இது இந்திரா காந்தி ஆரம்பிச்ச அட்டூழியம். மாநிலங்களில் கட்சி எக்கேடு கெட்டாலும் கவலை இல்லை. யோசிச்சு பாருங்கள். அதை நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இருக்க தலைமுறைக்கு அதை நம்புவது கூட கடினமாக இருக்கும். அறுபத்தேழில் Congress தன்னுடைய ஆட்சியை திமுகவிடம் இழக்கிறது. சுதந்திரத்துக்கு பிந்திய இந்திய வரலாறில் முதன்முறையாக Congress ஒரு பிராந்திய கட்சியிடம் தன்னுடைய ஆட்சியை இழந்தது அறுபத்தேழில். ஆஃப்கோர்ஸ் வாக்கு விகிதம் ரொம்ப கம்மி, ஒன் பர்சன்ட் கீழே தான். ரொம்ப மிராக்குலஸாக தான் திமுக ஜெயிச்சது. அடுத்த எலெக்ஷன் அது எழுபத்தி ரெண்டில் வர வேண்டியது எழுபத்தொன்னில் வருது. ஜஸ்ட் ஃபோர் இயர்ஸில் யோசிச்சு பாருங்கள், ஆட்சியை யாருக்கிட்ட இழந்தாங்களோ அவங்களோட கூட்டணி வச்சு ஜீரோ சீட்டுங்க. இன்றைக்கி இருக்க தலைமுறைக்கு நம்புறது கடினமாக இருக்கும். அது ஐம்பது வருஷமா இல்லை, ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால், ஐம்பத்தஞ்சு வருஷமா நடந்த அட்டூழியம்.
ஒரே
அதாவது இன்னைக்கு இருக்க கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஓட் பேங்கே இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஒரு சீட்டாவது வேணும் அப்படின்னு கேட்பாங்க. திமுகவில் வந்து இதயத்தில் இடம் இருக்கிறது கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு நேஷனல் ரூலிங் பார்ட்டி.
ஜீரோங்க, ஜீரோ ஜீரோ வேணான்ட்டு பார்லிமெண்ட்டுக்கு மட்டும் பத்து சீட்டை வாங்கிக்கணும். அதுவும் பத்து சீட், அதில் முப்பது சீட்டு வாங்கி அல்லது இருபது சீட்டு வாங்கியிருந்தால் கூட பரவாயில்ல, அதுலேயும் பத்து சீட்டை வாங்கிட்டு முப்பதை திமுக கொடுத்துட்டு கை தமிழ்நாட்டை கைவிட்டுட்டு போனது இந்திரா காந்தி. அதோட தொடர்ச்சியை தான் இன்றைக்கி Congress அனுபவிக்குது. ஆகவே இது இது ரொம்ப தவறான ஒரு ஒரு போக்கு என்று தான் நான் பார்க்கிறேன். எனவே Congress ஓட இது வந்து Congress எந்த காலத்துலையும் இனிமேல் உருப்படாது. இந்த கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரும் திமுகவுடைய தொங்கு சதைகள். இவர்கள் திமுகவின் குற்றேவல் புரியும் கும்பல் என்று தான் வரலாறு இவர்களை எடை போடும்.
இன்னொரு பக்கம் அதிமுக போட்டியிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. போட்டியிட்டால் அவங்களுக்கான ஒரு எட்ஜு கூட இந்த வாட்டி இருக்குது. அட்லீஸ்ட் ஜெயிக்க முடியலனா கூட வந்து ஓட் பர்சன்டேஜை குறைச்சி Dmk வீக்கன் பண்ணுறதுக்கு ஒரு நெரட்டிவ் செட் பண்ணி அது டுவெண்ட்டி சிக்ஸ் அலையன்ஸ்க்கான ஒரு நெரட்டிவ் செட்டப்பை இங்கேயே பண்ணலாம், இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசப்பட்ட நிலையில் புறக்கணிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுது. இன்று வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டப்பட்டிருக்கு, கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. முடிவு என்ன எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அஃப்கோர்ஸ்
புறக்கணிப்பது ஒன்று தான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். புறக்கணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பல முறை பேசிட்டோம், பை எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஃபார்ஸ். இடைத்தேர்தல் என்பவை தமிழ்நாட்டில் ஒரு கேலி கூத்து. ரெண்டாயிரத்தி மூணு மார்ச் இதில் சாத்தான்குளத்தில் ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த இடைத்தேர்தல் ஆரம்பித்த அட்டூழியம் அதன் பிறகு திமுக ஆட்சியில் வளர்ந்தோங்கியது. திருமங்கலம் ஃபார்முலான்னு பத்து தொகுதி இடைத்தேர்தலில் காசை இறச்சி தான் ஜெயிச்சாங்க. பதினொன்று இருபத்தொன்று அதே கதை தான். அதனால் இந்த இடைத்தேர்தல்களில் நேரத்தை அதிமுக விரயம் செய்ய வேண்டாம். இன்னும் ஒரு வருஷம் ஒன்று பதினாறு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. எப்படியும் திமுக தான் ஜெயிக்க போகுது. ஏன்னா பணத்தை இறக்க போகிறோம். கம்ப்ளீட்லி டைனமிக்ஸ் வேறு பார்லிமெண்ட் லோக்கல் ப லோ பை எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த தேர்தலை அதிமுக புறக்கணிப்பது என்ற முடிவை எடுத்தால் அது வரவேற்கத்தக்கது. என்னை கேட்டால் எல்லா கட்சிகளும், நாம் தமிழர், விஜய், பிஜேபி அத்தனை பேரும் இந்த தே இடைத்தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். பணப்பட்டுவாடா குறையும்,
இல்லை, இப்போது அவங்க கொங்கு பகுதியில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. விக்கிரவாண்டி அப்படிங்கும்போது கூட அது வந்து பிஎம்கே பெல்ட் கிட்ட வந்துடுது, ஏடிஎம்கே அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிற பட்சம் கொங்குங்கிறது அவங்க ஏரியா, எடப்பாடியோட பெல்ட் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு பைப்போல பாய்காட் பண்ணுறது ஏடிஎம்கே வீக்கனாக இருக்குது அப்படிங்கிறத எடப்பாடியே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை பப்ளிக் மத்தியில் கொண்டு போகாதான்.
கொண்டு போவோம், அதை எதிர்கொள்ளணும். ஏன்னா யூசி இங்கே நிலைமை வேறு. பட்டி ஃபார்முலான்னு ரெண்டு மாதம் ரெண்டு வருஷமாக வச்சு எவ்வளோ அடித்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ரெண்டாயிரத்தி பதினாலே கொண்டு வந்துட்டாங்க.
அங்கேயே கொண்டு வந்துட்டோம். ஆனால் அதிகமாக சி இது ரெண்டாயிரத்தி மூணு சாப்பிட்டா சாத்தான்குளத்தில் வருது. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று கருணாநிதி கவர்மெண்ட்டில் திருமங்கலம் ஃபார்முலா வளருது. பதினொன்று இருபத்தொன்னில் பூந்து விளையாடுறாங்க. இப்போ கடைசியாக Patti Formula. ஆகவே இது யார் நின்னாலும் தோற்றுருவாங்க. ஏன்னா ஜனங்களும் கரப்டாக இருக்காங்க. டு பி ஃப்ராங்க், தொகுதிகளில் இடைத்தேர்தல்களில் பரம்பரை அதிமுக ஓட்டு திமுகவுக்கு போவோம். ஏன்னா ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்போம். ஆறு ஓட்டு இருக்க ஒரு வீட்டுக்குங்க அறுபதாயிரம் ரூபாய் வருதுன்னா வேணாம் நான் சொல்லுவான். யோசிச்சு பாருங்க.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துடைய அரை ஆண்டு ஊதியம்.
ஃபேமிலிஸை பர்ச்சேஸ் பண்ணுறதுங்க ஊதியம்.
நினச்சி பார்க்க முடியாத பணப்பட்டுவாடா நடக்க போகுது. அப்போ எதுக்கு இந்த தேர்தலை புறக்கணிக்கணும், இந்த தேர்தலில் பங்கு பெறணும்? ஏடிஎம்கே புறக்கணிப்பது என்று முடிவெடுத்தால் அது சாலச் சிறந்தது. என கேட்டால் எல்லா கட்சியுமே, நாம் தமிழர், விஜய், பிஜேபி அத்தனை பேரும் புறக்கணிக்கணும். இது திமுக கூட்டணி, திமுக மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் முகத்தை கரியள்ளி பூசியதாக இருக்கும். உயர்ந்த லட்சியங்களை பேசக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இடைத்தேர்தல் எவ்வளவு அலங்கோலமாக நடக்குது, பணப்பட்டுவாடா எவ்வளோ ஷேம்லெஸ்ஸாக நடக்குது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சும்மா இந்துத்துவ எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புன்னு பேசிக்கிட்டு உள்ளூரில் கேவலமான அரசியலை பண்ணிங்கன்னா இங்கே மதவாதம் வளர்றதை தடுக்க முடியாது. இதுதான் உண்மை.
இதில் இன்னொரு ஒரு நெரட்டிவ் வைக்கப்படுது. தமிழ்நாட்டில் தேர்தல்களுக்கு வந்து பணப்பட்டுவாடா அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கு, முன்னேறிய மாநிலம் சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே வந்து எலெக்ஷன் கமிஷன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தோ இல்லை எலெக்ஷன் ஃபேராக நடக்கணும்னு சொல்கிறவங்க வந்து எலெக்ஷன்ஸை நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே போங்க. ஒரு எலெக்ஷன் நடக்குது, அங்கே பணப்பட்டுவாடா நடக்குதுன்னா அதை எங்கேயாவது நீங்கள் வந்து ஒரு சீசர் வச்சுக்கிட்டு அந்த சீசரை பிரைம் ஆஃபீஸாக வச்சு எலெக்ஷன்ஸை போஸ்ட்போன் பண்ணுங்கள். ஒரு மூணு வாட்டி நீங்கள் ஒரே தொகுதியில் போஸ்ட்போன் பண்ணீங்கன்னா நாலாவது வாட்டி அவனே கொடுக்கறதுக்கு யோசிப்பான். ஸோ இதன் மூலமாக வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டோ இல்லை ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன்ஸை கொண்டு வர முடியுங்கிற ஒரு நெரட்டிவ் சொல்லப்படுது ஒவ்வொரு எலெக்ஷன்லையும். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது கரெக்டு தான். பாய்காட் பண்ணணும் ஒவ்வொரு பா அது வந்து Election Comission எடுக்க வேண்டிய நடவடிக்கை. Election Comission வந்து கூ தைரியமாக கவுண்டர்மேன் பண்ணணும், ரத்து பண்ணணும். இப்போ Patti Formula பண்ணும்போது ரத்து பண்ணியிருந்தோம்னா ஒரு மாதம் பொறுத்து மறுபடியும் நடத்தும். அப்போ என்ன ஆர்குமெண்ட் வச்சாங்க, எப்போ நாடு எப்போ எலெக்ஷன் நடந்தாலும் இதான் செய்ய போகிறானுங்க, என்ன அதை ரத்து பண்ணி என்ன பிரயோஜனம், ஒரு தடவை அடிச்சு இந்த சனியை முதல் தடவை அடிச்சு முடிச்சுடுவோம் நாங்கள். இல்லை, இந்த சனியனை நீ வந்து இது வந்து க க இந்த பாம்பு தலையெடுக்கும் போதெல்லாம் அதை அடிக்கணும், தொடர்ந்து அடிக்கணும். இது ஹைட்ராய்டட் மான்ஸ்டர், வெட்ட வெட்ட வரக்கூடிய பா பூதம் தான். ஆனால் ஒரு கட்டத்தில் இதை வெட்டி வீழ்த்த முடியும். மூணு தடவை நீ பாய்காட், மூணு தடவை நீ கவுண்டர்மேன் பண்ணினா நாலாவது தடவை காசு கொடுக்கறது குறையும், பெரிய அளவில் குறையும். அப்படி தான் இதை வீழ்த்த முடியும். இப்போ வாய்ப்பே இல்லை, ஏன்னா கமிஷனும் மோடி கண்ட்ரோல் இருக்குது. இது எலெக்ஷன் தேவையா? இதுக்கு இன்னும் பதினாலு மாதம் தான் இருக்குது. எலெக்ஷன் ஒரு கேடா ஈரோடுக்கு? நான் கேட்குறேன், அது எந்த லட்சணத்தில் நடக்க போகுது நமக்கெல்லாம் தெரியும்ல. கண்ணால் பார்த்தோம்ல Patti Formula வை, ஒளிவு மறைவு இல்லைங்க, மறைஞ்செல்லாம் கொடுக்கல. Everybody was a witness.
So பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து எல்லா எல எலெக்ஷன்ஸ்லையும் நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோரில் வந்து தமிழ்நாட்டோட அதிகமாக கொடுக்கப்பட்ட இடங்கள்லாம் இருக்குது. மகாராஷ்டிராவில் வந்து அசம்பிளி எலெக்ஷன்ஸில் நடந்துச்சு. ஆனால் இந்த Patti Formula அப்படிங்கிறது வந்து ஒரு கேண்டிடேட்டு போய் கேன்வாசிங்க்கு போகிறாரு, அங்கே வந்து மக்களே இல்லை அப்படிங்கிறது வந்து இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரீமாக இருக்குல்ல. அகெயின்ஸ்ட் the டெமோக்ரஸிங்கிறத தாண்டி இது இன்னும் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இப்போ ஹோல்சேல் பர்ச்சேஸ். ஜெயலலிதா காசு கொடுக்க ஆரம்பிச்சாங்க, திமுக அதை வளர்த்து எடுத்தது. மறுபடியும் ஜெயலலிதாவும் ஏடிஎம்கேவும் அதை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போனாங்க. இப்போ திமுக யாருமே செய்யாத ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அதாவது டோட்டல் பர்ச்சேஸ். அதாவது எதிர்கட்சி கேண்டிடேட்டு அவன் கேம்பெயினுக்கு போனான்னா அங்கே மக்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா மொத்த பேரும் இவன் அள்ளின்னு போடுவான். முதல் நாளே முதல் ஒரு மணி நேரத்துனால வந்து லாரியில் அள்ளின்னு போடுவான். எங்களை தவிர யாரும் ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்னு பிஜேபி எப்படி நினைக்குதோ அதே தான் திமுக நினைக்குது. ஈரோடு பை எலெக்ஷன் நடத்துகிற லட்சணத்தை பார்த்தாலே தெரியுதுல்ல, எதிர்கட்சி கேண்டிடேட் கேம்பெயினுக்கு போகும்போது ஆளே இல்லைன்னா அப்புறம் என்னங்க ஜனநாயகமா இது?
அதான் கேட்டேன், இப்போ இது இந்த லட்சணத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஒரு கேடா? ஆ அது என்ன லட்சணத்தில் நடக்கும் நமக்கு தெரியல. இப்போ ஏடிஎம்கே பாய்காட் பண்ணான்னா ரேட்டு குறையும். இப்போ அந்த மக்கள்லாம் என்ன வேண்டிப்பாங்கன்னா, பல தொகுதிகளில் மக்கள் வந்து எங்கள் தொகுதி இடைத்தேர்தல் வராதான்னு வேண்டுகோள் வேண்டு வேண்டிக்கிறாங்க, கூட்டு பிரார்த்தனைலாம் நடக்குது, தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கில் கூட்டு பிரார்த்தனை என்னன்னா, தயவு செஞ்சு அதிமுக போட்டிடணும். போட்டிட்டா தான் உனக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாவாவது மினிமம் வரும் ஒரு தொகுதிக்கு, ஒரு ஓட்டுக்கு. அதிமுக போட்டியிடணும்னா கதை கந்தல். இது ஜனநாயகமா?
செலவு
இது உங்கள் ஜனநாயகம் சவக்குழிக்கு போயிட்டு இருக்குதுங்க. எதுக்கு Election Comission வேடிக்கை திரும்ப திரும்ப கவுண்டர் மேண்ட் பண்ணணும்? நான் சொல்கிறேன். பழனி இடைத்தேர்தல் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு சேஷன் பண்ணார், ரெண்டு தடவை பண்ணார், மூணாவது தடவை ஜெயலலிதா கோர்ட்டுக்கு போய் தான் ஆர்டர் வாங்கினாங்க. நீ மூணு தடவை கவுண்டர் மேன் பண்ணினா நாலாவது தடவை பணத்தை எடுக்க பயப்படுவான் ரெண்டு பேரும். நாலாவது தடவையும் பண்ணினா அஞ்சாவது தடவை கொடுக்கவே முடியாது. அறுவை சிகிச்சை தேவைப்படுதுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு வெக்கக்கேடான விஷயம், எல்லாரும் கடந்து போகிறாங்க. பொது தேர்தலில் பணம் கொடுக்கறது வேறங்க, இரநூறுபா கொடுப்பான், எல்லா எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. இடைத்தேர்தல் அப்படி இல்லை, ஃபோக்கஸ்டாக ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் வரைக்கும் போகுது.
இன்னொன்று அந்த என்டையர் கவர்மெண்ட் மிஷினரி அங்கே தான் இருக்கும். எல்லா தெருவுக்கு ஒரு மினிஸ்டர் உட்காந்துருப்பாங்க.
தெருவுக்கு ஒரு மந்திரி உட்காந்துருப்பான், ஒவ்வொரு எம்எல்ஏ வாங்க நூற்றி முப்பது எம்எல்ஏ வாங்க தான் இருப்பான். நாடா இது சுடுகாடுங்க. இது இதுக்கு இது இந்த இந்த லட்சத்தில் இது இடைத்தேர்தல் ஒரு கேடு. இதுக்கு இவங்க இந்தியா கூட்டணி எங்கே இருக்குது? இந்தியா கூட்டணி எங்கே இருக்குது? இந்தியா கூட்டணி டெல்லியில் சந்தி சிரிக்குதுல்ல இந்தியா கூட்டணி. ஆ பஞ்சாப்ல இருக்கா இந்தியா கூட்டணி? பெங்காலில் இருக்குதா? கேரளாவில் இருக்கு? எங்கடா இருக்குது இந்தியா கூட்டணி? யாரை ஏமாத்துறதுக்கு இந்தியா கூட்டணி சொல்றீங்க? ஒவ்வொரு தலைவரும் இன்னைக்கு காரி துப்புறான் Congress ஐ, கிளாரிஃபை பண்ணுன்றான் Congress ஐ. Congress இருக்கா இல்லையான்றான்.
இப்போது இதில் வந்து இன்னொரு விஷயமும் பார்க்கப்படுது. இன்னும் வந்து சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரு ஆண்டு தான் இருக்குது. டிஎம்கே வந்து அவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா கூட இப்போ இந்த ரீசன்ட் த்ரீ ஃபோர் மந்த்ஸில் இல்லை பாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் திமுக அரசு வந்து சரியாக நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற விஷயங்கள் ஏகப்பட்ட, இப்போ பொங்கலுக்கு காசு கொடுக்கல, விலைவாசி உயர்வு ஏறி இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து திமுகவுக்கு ஒரு செட்பேக்காக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து வாக்கு வித்தியாசம் குறையுது அப்படின்னா அது வந்து திமுகவுக்கு வந்து இருபத்தி ஆறில் ஒரு இம்பேக்டை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிற ஒரு நரேட்டிவ் சொல்லப்படுதில்லை. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இது கிடையாதுங்க அளவுகோல். நான் உறுதியாக சொல்கிறேங்க, இவங்க வந்து இது வந்து ரிஃப்ளெக்ஷன் கிடையாது. இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய மதிப்பீடுக்கான அளவுகோல் இடைத்தேர்தல் கிடையாது. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தோம், பெண்ணாகரத்தில் ஏடிஎம்கே டெபாசிட் போச்சு, ஞாபகம் இருக்கு இல்லையா? டெபாசிட் போச்சு. அடுத்த ஒம்பது மாதத்துல அந்த மாதிரி ஜே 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 ஜெயிச்சுட்டு வந்தாங்க. திமுகவால் எதிர்கட்சியாக கூட வர முடியல, எதிர்கட்சியாக திமுகவால் வர முடியல. இடைத்தேர்தல் அளவுகோல் கிடையாது, இதை முதல்ல மறந்துடுங்க. ஏன்னா இப்போ கம்ப்ளீட் டைனமிக்ஸ் அங்கே என்னென்னா, எனக்கு எவ்வளோ வரப்போகுது, அதுவும் ஒரு எட்டு ஓட்டு பத்து ஓட்டு இருக்க ஒரு வீட்டுக்கு ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுவோம், ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருவோம், தலா பத்தா பத்தாயிரம் ரூபாய் வைத்துக்கு ஃபேமிலிஸ் பர்ச்சேஸ்.
இந்த கேலி கூத்து தான் இங்கே தொடர்ந்து அரங்கேற்றிக்கிட்டு இருக்குது.
கிட்டத்தட்ட அந்த தொகுதிக்கு இது ஆறாவது தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து.
ஆ ஆமாம், பத்தொம்பது ஆமாம் தேர்தல், ரெண்டு இடைத்தேர்தல், தேர்தல்.
ரெண்டு ரெண்டு மக்களவைத் தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு இடைத்தேர்தல், ஒரு உள்ளாட்சி தேர்தல். இப்போ அடுத்து இருபத்தாறு வந்தால் ஏழாவது தேர்தல். ஆறு வருஷம் ஆறு வருஷம் ஆறு ஏழு வருஷத்துல கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு தேர்தல் சந்திச்சிருக்காங்க.
என்ன டெவலப்மெண்ட் அங்கே இருக்குது? ஈவிகேஎஸ் என்ன பண்ணார்? ஒரு மகன் என்ன பண்ணான்? புள்ள செத்தோன்னா அப்பாவுக்கு சீட்டு, அப்பா செத்தோன்னா மறுபடியும் பிள்ளைக்கு ட்ரை பண்ணாங்க. இல்லைன்னொன்னே புள்ள வந்து ஊரில் இல்லை, புள்ள வந்து துபாயில் வந்து வேலை செய்கிறார், கம்பெனி வச்சுருக்கார். இதை ஏடி Dmk கிட்ட தூ Congress தாரவாத்தது முடிஞ்சு போச்சு. அதாவது இது வந்து Congress என்பது திமுகவின் தொங்கு சதை, இதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். சொன்னால் Congress தோழர்களுக்கு கோபம் வரும், மன்னிக்க வேண்டும், இதுதான் உண்மை.
கோச்சிக்கலாம் மாட்டாங்க. மனுநீதி சோழன் ஆட்சின்னு சட்டசபையில் சொல்கிற அளவுக்கு போனவங்க
ஆமாம், மனுநீதி சோழன் ஆட்சின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ ஒரு காமெடி த காமெடி பீஸான ஒரு ஆக்டிவிட்டி. ஜனங்க உங்கள் மூஞ்சில் துப்ப மாட்டாங்களா? நான் கேட்குறேன். திமுககாரனே சொல்லலைங்க அதை, மனுநீதி சோழன் ஆட்சின்னு திமுககாரனே சொல்லலை. முதல்ல இந்த மன்னர்களை கூட்டம் வந்து உதாரணம் காமிக்கிறது அயோக்கியத்தனம். அவனுடைய ஆட்சியும் மனுநீதி சோழன் ஆட்சி கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசு என்பதே மக்களுக்கு எதிரானது. மனுநீதி சோழன் என்பதெல்லாம் வந்து ரொம்ப டூ மச். திமுககாரனே சொல்லாத அந்த வார்த்தையை Congress சொல்லுதுன்னா நீ எதுக்கு கா தனியாக கட்சி நடத்துகிற? போய் திமுகவில் மெர்ஜ் பண்ணிட்டு உன் கட்சியை. திமுகவில் ஆயிரம் அணி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு தேசிய அணின்னு ஒன்று வச்சுக்கோ, போ.
சோசியலிஸ்ட் அணி.
சோசியலிஸ்ட் அணி, எதனா கர்மாந்திர அணின்னு வச்சுக்கோ. எதுக்கு தனியாக ஒரு கட்சி, ஒரு கோடி, ஒரு சின்ன உனக்கு?
இதில் அதிகம் விமர்சிக்கப்படுறது திமுக அதிமுக அப்படிங்கிறத தாண்டி வந்து இப்போ பிஜேபி கேண்டிடேட் போட போகிறாங்க. ஆப்வியஸாக அவங்க நிற்க போகிறதில்ல. தமிழ் மாநில Congress எங்கே இப்போ ஆட்டக்கார தம்பி அப்படின்னு யுவராஜா கிட்ட கொடுக்க போகிறாங்க. அதை தாண்டி விமர்சிக்கப்படுகிறது தவெக தலைவர் விஜய். இப்போ எம்ஜிஆர் வந்து மருங்காபுரி தேர்தல், திண்டுக்கல் இடைத்தேர்தலாக சந்திச்சாரு, நீ எம்ஜிஆர்னு சொல்றியே வந்து நிற்க வேண்டியதானே அப்படின்னு ஆரம்பித்து பக்கம் பக்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வரமாட்டார். அவர் தெளிவாக இருக்கார். ஜென்ரல் எலெக்ஷன் தான் வருவார். ஒரே ஒரு எலெக்ஷன் வருவார், ஸ்ட்ரைட்டாக சிஎம் ஆகிடுவார் அவர். அந்த பிளானில் தான் அவர் இருக்கார். அவர் இடைத்தேர்தலை பற்றியோ பொலிட்டிக்கல் இடைத்தேர்தலை விடுங்கன்னு அந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி என்ன பண்ணுறாரு அவர்? தேர்தலை நிற்கிறான், நிற்கலை, அது வேறு விஷயம். பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி என்ன? What is is politics? ஆளே காணுமாங்க.
தேவைப்படும் போது மக்களை சந்திப்பார்.
ஆ ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்துவார் விக்கிரவாண்டியில். அதுக்கப்புறம் ஒரு மூணு வாரம் பொறுத்து இன்னொரு இடத்துல ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, அப்புறம் ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, அப்புறம் சினிமாவுக்கு நடிக்க போயிடுவார். அவர் கட்சி கூட்டம் நடக்கும்போது அவர் இல்லை, புஸ்ஸி ஆனந்த் தான் நடத்துகிறாரு. தலைவர் எங்கன்னா தலைவர் ஷூட்டிங்கில் இருக்காருன்றாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்து கட்சி தலைவர் இல்லாமல் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படிங்கிறது கட்சி தலைமை அலுவலகத்தில் நடக்குது அப்படின்னா தமிழக வரலாற்றில் முதல் முறையாக இருக்குது.
ஆமாம், இது ஜனநாயக அற்புதம். ஏன்னா அவர் ஒரு பொலிட்டிஷியனாகவே இன்னமும் மாறல. அவர் என்ன
அதுவும் வந்து எந்த பீரியடில் அந்த கூட்டம் நடக்குது அப்படின்னா ஒரு ஆடியோ லீக்கேஜ் ஆகி உங்கள் பார்ட்டியோட நேம் வந்து பப்ளிக்கில் வந்து டீக்ரேட் ஆகிட்டு இருக்கும் பொழுது தலைவர் வந்து அதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்பின் இது மெஷர்ஸ் எடுக்கலை அப்படிங்கும்போது அந்த இடமும் வந்து இதுவாக இருக்குது.
அதான் நம்முடைய மாற்று என்பது. மாற்று என்று வரக்கூடியவர்கள் இப்போ இருக்கவங்களை விட மோசமானவங்களாக இருக்காங்க. அதான் அந்த காலத்தில் சொல்லுவார் தீசி கிள்ளி வளவன் செய்தி தொடர்பாளராக வாழப்பாடி ராமமூர்த்தி கிட்ட தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து அவர் சொல்லுவார். ஜெயலலிதாவை பீக்கில் வாழப்பாடி எதிர்த்துக்கிட்டு இருந்த நேரம், கருணாநிதியையும் பீக்கில் அவர் எதிர்த்துக்கிட்டு இருந்த நேரம், ரெண்டு பேரும் அப்பா அது கிள்ளி வளம் அவர் அறிக்கையெல்லாம் எழுதி கொடுப்பார். அவர் சொல்லுவார், ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் மாற்றான அரசியல் ஜெயலலிதாவையும் கருணாநிதியும் விட பத்து மடங்கு மோசமானதாக இருக்கும்னு. உண்மை. எடப்பாடியை பார்த்தோம், இப்போ இருக்கவங்களையும் பார்க்குறோம். ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்து எக்ஸிஸ்டிங்கை விட மோசமாக இருக்கும். That's a fact. Unfortunately உலகம் முழுதும் அதான் உண்மை இன்னைக்கு.
மன்மோகன் சிங்குக்கு மோடி வந்த மாதிரி.
அவ்வளோதான், சரியான வார்த்தை. ஆகவே இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது என்பது ரொம்ப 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 வெட்கக்கேடான ஒரு அரசியல். எல்லா கட்சியும் விலைக்கு வாங்குறது, எல்லா அமைப்புகளையும் வாங்குறது, சினிமா கம்பெனிஸை கம்ப்ளீட்டாக வாங்குறது, மீடியாவை கம்ப்ளீட்டாக வாங்குறது, மீடியா அசோசியேஷன்ஸை கம்ப்ளீட்டாக வாங்குறது. எவனும் பேசக்கூடாது, எவனும் எழுதக்கூடாது, எல்லாரும் என் காலடியில் உட்காந்துருக்கணும்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவரை எங்களோடு இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.